இப்போ நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம். என்னடானா, இங்கே ஒரு ட்ரேல நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறோம். பாருங்க, நாங்கள் ஸ்நாக்ஸ் இருக்கா? இப்போ உங்கள் கையில் ஒரு வாட்டர் கேனில் கொஞ்சம் தண்ணி வச்சு ஒரு வாட்டர் can இருக்கா? இதை நீங்கள் அப்படி தூக்கி போட்டு யார் அதை நிற்க வைக்கிறீங்களோ அவங்க போய் ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்லாம். ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சது ஒன்று எடுத்து சாப்பிட்லாம். அதுதான் கேம். அது ரவுண்டிங்கில் வரும். ரவுண்டாக வரும்போது யாரெல்லாம் எது எத்தனை வாட்டி நிற்க வைக்கிறீங்களோ அவங்க சாப்பிட்லாம். சரியா? கேம் பிடிச்சிக்கிட்டா? ஆ, இப்போ உங்கள் திறமை இதில் தான் பார்க்க போகிறோம். யார் எத்தனை வாட்டி நிற்க வைக்கிறீங்கன்னு. என்ன, அநேகமாக யார் நல்லா நிற்க வைப்பா? நம்ம அபிஷேக் தான் நிற்க வைப்பான்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் நிக்கில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஏன்னா அவன் தான் பெரிய பையன்.
நிக்கில் இப்போ போட போறாரு. ஐயோ, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
ஒரு ஆளுக்கு மூணு சான்ஸ்.
ஆ வேணாம், ஒன்று ஒன்றா. நவ்யா மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஆ அப்படி போடணுமா? சென்டரா போட்டுனா மேலேயே போட்டுக்காது.
ஏய்.
ஓய், ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்தியா?
ஓ! எடுத்து
லட்சு ஃபர்ஸ்ட் இதுல நிக்க வச்சிட்டாங்க.
ஐயோ,
லட்சு போங்க.
நல்லா
இரு இரு இரு, டக்குனு இதே இதா அந்த மாதிரி போடாது. இப்போ லட்சு ஃபர்ஸ்ட் வின் பண்ணதால ஒரு ஸ்நாக்ஸ். கை தட்டு லட்சுக்கு. இங்க இவங்க இவங்க காட்டுல கிளாப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ அபிஷேக். ஆர்வமா இருக்கிறாங்க பசங்க எல்லாரும். யார் நிக்க வைக்கலாம்? ஐயோ, மிஸ் ஆயிடுச்சு. சின்ன, ஏய் அந்த மாதிரிலாம் போடக்கூடாதுமா. ஆ சின்ன சின்ன ட்ரை பண்றாங்க. ட்ரை. ஐயோ ஐயோ. அடுத்தது இனியா மிஸ் ஆயிடுச்சு. நிக்கில்.
ஐயோ, எல்லாம் அப்படி மிஸ்
ஆ ஓ மிஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் லட்சு லட்சுக்கிட்டே வருது. ஐயோ ஐயோ, அபிஷேக் பயங்கர ட்ரை பண்றாரு போல.
எல்லாம்.
ஐயோ ஐயோ, ஜஸ்ட். ஓ பொறுமையா பார்த்து. ஐயோ ஐயோ, இனியா ஒரு வாட்டி கொடுத்து பார்த்தோம், சட்டு சட்டு போயிடுதுல. உங்களுக்கு ஒரு ஐடியா வரணும். இப்போ என்ன பண்றோம், ஒரு ஆளுக்கு ரெண்டு சான்ஸ் என்ன, ரெண்டு வாட்டி போடலாம். அப்படின்னா எப் எப்படி போட்டா நிற்கும் அப்படின்னு கொஞ்சம் ஐடியாவோட போடணும்னா சரியா? இப்போ அபிஷேக் போடுறாரு. ஐயோ, ஒண்ணு செகண்ட் சான்ஸ்.
ஐயோ சொல்லுங்க.
ஐயோ
ஐயையோ.
சின்ன சின்ன அடுத்தது நல்லா போடுச்சுண்ணா, நல்லா போடுச்சுண்ணா. ஐயோ இனியா நல்லா போடுங்க. தூக்கி போடணும். நிக்கிலு நிக்கிலு.
நவ்யா மெயினா ஆட்களை தாக்குற அந்த மாதிரிலாம் போடக்கூடாது.
ஐயையோ.
லட்சுக்கு சான்ஸ்.
ஐயையோ. ஐயையோ.
செகண்ட் டைம் மிஸ் ஆயிடுச்சு.
ஐயையோ. ஐயையோ.
நல்லா வா.
போடு போடு, ஒரு வாட்டி பொறுமையா போடு.
சின்ன பொறுமையா போடு, பொறுமையா போடு, சின்ன பொறுமையா போடு. போப்பா, எடுத்துட்டு போ.
போ, நேத்துக்கு போ. உனக்கு எது பிடிச்சிக்குதோ அதை எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வின் பண்ணிக்கிறாங்க. சின்னாக்கு எது பிடிக்குமோ எடுக்க போறாங்க.
மத்தவங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் வேண்டாம் போல இருக்குது.
டக்குன்னு எடு, எதனா ஒன்று எடுத்துக்கோ. கிட்கேட். ஏ சின்ன கைது கைது. வா வா வந்து உட்காந்து. ஆ
போடு.
ஆட்டா.
சின்ன, நீ ஏன் கிட்கேட் எடுத்த? உனக்கு கிட்கேட் தான் பிடிக்குமா? சரி சரி.
பாட்டா.
ஆ இப்போ
ஐயையோ.
ஐயோ ஒழுங்கா போடுங்க, ஒரு சான்ஸ் போகுதுல்ல, அடுத்த சான்ஸ் கரெக்டா போடுங்க. ஆ நிக்கல, கொஞ்சம் பொறுமையா போடு, கொஞ்சம் பொறுமையா.
ஐயையோ. ஐயையோ.
நவ்யா ஏய்
யாரு?
இல்ல இல்ல இல்ல, கீழே விழுந்துச்சு, ஜஸ்ட் மிஸ். ஐயோ
ஐயையோ.
போன முன்னாடியே ரெண்டு மூணு வாட்டி போட்டுச்சு தெரியுமா?
ஐயையோ. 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 ஐயையோ.
நல்லா மூணு மூணு வாட்டி போட்டுட்டாவே.
இரு இரு
ஐயையோ.
ரெண்டே கரெக்டாக
ஐயையோ.
Iniya, பார்த்து பொறுமையா போடணும். நல்லா தூக்கி போடு. மேல போடுங்க, மேல போட்டா கிடையாது. ஐயோ
தான் நல்லா ப்ளே பண்றாரு. அடுத்த ரவுண்டு பெரியவங்களா ஆடலாமா பாரு.
நீ ஏன் சுத்தி சுத்தி எடுத்துங்க? அவங்க ஆ இரு இரு சார் இரு.
ஐயையோ.
இப்போ ரெண்டு ரவுண்டு ரெண்டு ரெண்டு சான்ஸ் கொடுத்தோமா? நீங்க அதிகமா நிக்க வைக்கலையா? இப்போ அடுத்தது மூணு மூணு சான்ஸ், இதுலயாச்சும் நிக்க வைக்கணும், சரியா? ஆ அபிஷேக் அபிஷேக் தான் ஆரம்பிக்குது. அபிஷேக் மூணு சான்ஸ். ஒன்னு கவுண்ட் பண்ணுங்க.
இல்ல.
ரெண்டு
ரெண்டு. மூணு.
மூணு ஓகே.
ஒன்று. ரெண்டு.
மூணாவது சான்ஸ்.
மூணு.
மூணாவது சான்ஸும் போயிடுச்சு.
ஒன்று.
நல்லா தூக்கி போடணும் Iniya.
ரெண்டு. மூணு.
கொஞ்சம் ஒரு வாட்டி போனா அடுத்த வாட்டி நல்லா தூக்கி போடுங்க. ஒன்று. ஆ அதே இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போடு. ஆ அது இன்னும் கொஞ்சம் தூக்கி போடு. ரெண்டு போயிடுச்சு. மூணு. நிக்கில் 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 வின்னரு. நிக்கில் இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் எடுப்பாரு.
இருமா இருமா இரு, அவன் ஸ்நாக்ஸ் எடுத்து போறான். வச்சுப்பா.
அந்த சாக்லேட் காட்டு.
ஆ உட்காரு உட்காரு. ஐயோ ஐயோ நவ்யா எதிர்பார்த்த அபிஷேக் தான். அபிஷேக் ஒண்ணு கூட இது வரைக்கும்.
ஒண்ணு கூட எடுக்கல.
ஒன்று ரெண்டு மூணு. ஐயோ ஒன்று ரெண்டு என்னங்க மூணு. ஐயோ ஒன்று நல்லா தூக்கி போடுங்க. ரெண்டு
ரெண்டு.
போடு நவ்யா போடு.
நிறையா நீ நிக்க வச்சேன்னா ஸ்நாக்ஸ் நான் சாப்பிடுவேன்டி, அம்மா போய் சாப்பிடுவேன்டி.
ஆ மூணு அஞ்சா சீக்கிரம் போடு. ஐயோ லட்சு ஒன்று ரெண்டு பொறுமையா பொறுமையா போடு பொறுமையா.
லட்சு நீ நிக்க வச்சா கூட அம்மா ஸ்டாப் பண்றது.
மூணு.
போக்கா போக்கா.
இல்ல இல்ல சும்மா சொன்ன, நீ போ.
லட்சு second time second time win பண்ணிக்கிறாங்க.
video video.
காட்டு, சாக்லேட் காட்டு.
ஆ காட்டு காட்டு. ஆ சாக்லேட்டு.
லட்சு தான்
மூணு. ஐயோ அபிஷேக்
லாஸ்ட் ரவுண்ட், இதுல வின் பண்ணா அவ்வளவுதான்.
மூணு போடுங்க. ஒன்று ரொம்ப சொல்லிட்டாதா லைட்டா. ரெண்டு மூணு. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. ஆ இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி போடு. ரெண்டு கவுண்ட் பண்ணுங்க. மூணு.
ஏ நவ்யா நவ்யா பொறுமையா பொறுமையா போடு நவ்யா, பொறுமையா போடு.
ஐயோ ஒன்று பொறுமையா பொறுமையா போடு.
இவன் நின்னுக்கிறதே சரியில்லை, உட்காந்து போடு.
ரெண்டு அது உட்காந்தா எட்டாது. அப்படின்னு நான் மாறி போடுங்க. மூணு. ஏய் இங்க பாருமா இங்க பாருமா இங்க பாரு. திரும்பி இங்க திரும்பி உனக்கு எது வேணும்?
இங்க இங்க எப்படி வா, இங்க வா, இப்படி வா, இப்படி வா. ஆடி
ஆ.
ஆ
வாய் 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 வாய். ரெண்டு மூணு.
ரெண்டு.
ஏய் மூணு நிக்க வச்சு
ஓ.
ஏ லட்சே
கை தட்டுங்க. பத்து பாப்பா என்ன ஒன்னா என்ன எடுக்க போறேன்?
கிட்ட கிட்ட வந்து காட்டு. இரு, இரு. பண்றாங்க. அவன் பொண்ணே அப்படின்னா இவன் என்னத்த பண்ணுவாங்க?
Very good.
இனியாக்கு இனியாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் என்னத்துக்கு. அவரே வச்சுறாரு பாருங்குதே.
மேலே போட உதவாங்க அது தள்ளி போடு ஒழுங்கா.
மேலே போய்
ஐயோ ஆஹா, கொஞ்சம் கிட்ட வச்சுன்னு போட்டீங்கன்னா நீங்க போட்டுருவீங்க.
கிட்ட வச்சு போட்டால் தான் நிற்கும்.
ஐயோ இவ போட்டுருவாடி அம்மா. ஐயோ
ரொம்ப லாங்காக போடக்கூடாது.
யாரு?
முடிஞ்சு.
ஏ
அதான் ரொம்ப லாங்காக போடுறது, கிட்ட போடாதான் நிற்கும்.
எனக்கு கலக்குது, அதனால குலாப் ஜாம்
இருங்க, அடுத்தது நீங்க.
யாரு மறுபடியுமா?
தான்
கலக்குதா?
பிளான் பார்த்தேன்.
அதெல்லாம்
எல்லா ஸ்நாக்ஸும் ஒன்று ஒன்று சாப்பிடுவோம் பாரு.
யாரு?
எடுத்துக்கோ.
நீ பொறுமையா போடுங்க.
மேலே.
ஒரு வாட்டி போடுறேன், அடுத்த வாட்டி தெரிஞ்ச.
அத்தை.
ஆளுக்கு எத்தனை சான்ஸ்?
அத்தா.
மா, மூஞ்சி வந்துடுவா.
அடுத்த வாட்டி ரெண்டு ரெண்டு என்ன? ஆமா, எத்தனை பேர் கேட்க போறாங்கன்னு தெரியல. ஏய் அம்மா, லைவனத்துக்கு கொஞ்சம் ஜஸ்ட் தான்.
வேலைக்காரு ஓலக்காரெல்லாம் பேசிக்கிறாங்க. மா, ஜெயிச்சு விடு, ஒரே ஒரு தந்துருமா.
இருடியா, உங்க அப்பா தான் ஜெயிப்பான் போல இருக்கு. ரெண்டு ரெண்டு.
ஐயோ.
அறுபது.
இன்னும் சான்ஸ் போட்டு விழுந்துடும்.
ஐயோ. ஐயோ.